புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர்ல உடற்பயிற்சி மையம் வைத்து நடத்தி வரக்கூடிய ஒரு ஜிம் மாஸ்டர் அவருடைய மனைவியின் கழுத்தை துணியால இறுக்கி கொலை பண்ணிட்டு உறவின் போது மூச்சடைச்சு அவங்க இறந்துட்டாங்க. நாடகமான பரபரப்பான சம்பவத்துடைய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
ஓசூர் ஜூஜுவாடி உப்கார் ராயல் கார்டன் பகுதியை சேர்ந்தவரான ஜிம் மாஸ்டர் பாஸ்கர். இவர் ஓசூரில் நான்கு இடங்களில் ஜிம் நடத்தி வரும் நிலையில் இவரது மனைவி சசிகலாவும் ஓசூர் காமராஜ் காலனியில் பெண்களுக்கான பிரத்யேக ஜிம்மை நடத்தி வந்துள்ளார். பாஸ்கரும் சசிகலாவும் ஃபேஸ்புக் மூலம் அறிமுகமாகி பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் செய்து இரண்டு குழந்தைகளும் இருக்கும் நிலையில் பாஸ்கருக்கு வேறொரு பெண்ணுடன் பழக்கம் இருந்ததாகவும் இதனால் கணவன் மனைவியிடையே அடிக்கடி பிரச்சனையும் ஏற்பட்டு வந்திருக்கிறது. இந்நிலையில் கடந்த முப்பதாம் தேதி இரவு பாஸ்கரன் அவரது மனைவி சசிகலாவுடன் ஒன்றாக இருந்த பொழுது சசிகலாவிற்கு மூக்கிலிருந்து ரத்தம் வந்ததாக கூறி ஓசூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றுள்ளார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் சசிகலா ஏற்கனவே இறந்துவிட்டார் என கூறியிருக்கின்றனர். மேலும் இது குறித்து ஓசூர் சிப்காட் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு விசாரணை நடத்தினர். அப்போது உயிரிழந்த சசிகலாவின் கழுத்தில் காயம் இருந்ததை கவனித்த போலீசார் உடலை பிரேத பரிசோதனைக்காக ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதே நேரத்தில் பெங்களூரில் இருந்து வந்த சசிகலாவின் பெற்றோரும் சசிகலாவின் உயிரிழப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறியதை அடுத்து சிப்காட் போலீசார் இந்த சம்பவம் குறித்து சசிகலாவின் கணவர் பாஸ்கரிடம் தீவிர விசாரணை நடத்தினர்.
எங்கள் சித்தி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துச்சு. இவன் கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டு அவங்கக்கிட்ட காசெல்லாம் வாங்கிட்டாங்க. நாங்களே வந்து ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துருக்குறோம் பெங்களூரில் வீடு விற்றுட்டு. அதில் வாங்கிட்டு இன்னைக்கு அந்த பொண்ணை வந்து கொடுமையாக சாவச்சிட்டான் அவன். அவனுக்கு நல்ல சாவே வராது. அவன் எங்களுக்கு தயவு செஞ்சு பொண்ணுங்கெல்லாம் எப்படி உலகத்தில் வாழுது? இப்படியெல்லாம் நாங்கள் கட்டி பொண்ணுங்களை கட்டி கொடுத்து படிக்க வச்சு கட்டி கொடுத்து நாங்கள் எப்படி வாழறது? இனிமேல் வாழ முடியுமா பொண்ணுங்களாம்? எங்களுக்கு யாரும் சப்போர்ட் இல்லை.
என்ன பிரச்சனை அவங்களுக்கு, அவங்க ரெண்டு பேருக்குள்ள?
அவங்க ரெண்டு பேருக்கும் சார் பிரச்சனை ஒரு ஆறு மாசமா பிரச்சனை. அவன் நல்லா தான் இருந்தாங்க ரெண்டு பேரும். இப்போ ஒரு ஆறு மாசமா ஏதோ ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சுன்னு இருக்கிறான் சார். அது வந்து இந்த பொண்ணு கேட்கவே உன்னை வந்து சாவடிக்காது விடமாட்டேன், உன்னை சாவடிக்காது விடமாட்டேன்னு சொல்லிட்டான் சார். அப்படியே சொல்லின்னு இருந்தான், நீ விட்டு போயிடு, என் பசங்களை என் பசங்களை நான் பார்த்துக்கிறேன், விட்டு போயிடு. அவங்க மாமனார் கூட சொல்கிறாங்க சார், இந்த மாதிரி யாருன்னா சொல்லுவாங்களா?
யாருக்குமே இந்த சாவு வரக்கூடாது சார். அடிச்சு சாவடிச்சிட்டாங்க சார் அந்த பொண்ணை.
அப்போது பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. அதில் சம்பவம் நடந்த அன்று பாஸ்கரும் அவரது மனைவி சசிகலாவும் மதுபானம் அருந்தியிருக்கின்றனர். பின்னர் வித்தியாசமான முறையில் மனைவியின் கை கால்களை கட்டி போட்டு பாஸ்கர் உல்லாசத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் ஏற்கனவே மனைவி மீது கடும் ஆத்திரத்தில் இருந்த பாஸ்கர் இதனை தனக்கு சாதகமாக்கி சசிகலாவின் கழுத்தில் துணியை போட்டு இறுக்கி கொலை செய்தது அம்பலமானது.
அந்த பையன் ஸ்டேஷனில் நான் தான் கொலை பண்ணேன்னு ஒருத்தர் ஒத்துன்னு இருக்கிறான். நான் சிக்ஸ் பண்ணி கை காலெல்லாம் கட்டி போட்டு வாய்க்கெல்லாம் துணி கட்டி நான் சாவச்சிட்டேன்னு அவன் ஒத்துன்னு இருக்கிறான். இருந்தாலும் ஸ்டேஷனில் வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் எதுனா எழுதி கொடுத்தா இப்படி எழுதாதீங்க, நாங்கள் சொல்கிறது தான் நீங்கள் எழுதணுன்ட்டு எழுதி வாங்கினாங்க எங்ககிட்ட. நேற்று பாடி வந்து ஒசூர் ஜிஎஸ்டியில் இருந்துச்சு, கிருஷ்ணகிரிக்கு அனுப்பிச்சிட்றேன்னு பாடி கூட கிருஷ்ணகிரிக்கு அனுப்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு சரியான நியாயம் கிடைக்கல. அவங்க பல பொண்ணு கூட தொடர்பு இருக்குதுனால எங்களுக்கு ஆல்ரெடி மயிலா ஸ்டேஷனில் வேறு வேறு ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம் மூணு வாட்டி. அது கூட எங்களுக்கு சரியான இது கிடைக்கல நியாயம். இப்போது எங்கள் பொண்ணு உயிரே போயிடுச்சு. எங்களுக்கு நல்ல நியாயம் வாங்கி கொடுங்க, நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும்.
அதனைத் தொடர்ந்து அவருக்கு மூக்கில் ரத்தம் வந்துவிட்டதாக கூறி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று நாடகமாடியதும் தெரிய வந்தது. இதையடுத்து கொலை வழக்கு பதிவு செய்து பாஸ்கரை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவம் ஓசூர் நகரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஒரு குடும்பம் சீரழிஞ்சு போறதுக்கு மதுவும் மாதுவும் இன்னைக்கு மிகப்பெரிய காரணங்களாக மாறிட்டு வருது அப்படிங்கிறத இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நமக்கு உணர்த்திட்டு வருது. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.